vikramadithan vedhalam அத்தியாயம் 9. வீரர்களின் தியாகம். யார் உண்மையில் வீரன்? அன்பு குட்டீஸ் பெரியவர்களே, முந்தைய பகுதியில நாம பார்த்தோம் விக்ரமாதித்தன் எப்படி வேதாளத்தால் சோதிக்கப்படுகிறார் என்பதை. இப்போ அடுத்த கதைக்கு போகலாம். இந்த முறை வேதாளம் சொல்லப் போற கதை மனசை தொட்டுவிடும் வகையில் ஒரு தியாகக் கதை. அதன் பெயர் வீரர்களின் தியாகம், யார் உண்மையில் வீரன்? அந்த இரவு மழை பெய்து முடிந்த பின் காற்று குளிர்ந்தது. மயானத்தின் வழியாக ராஜா விக்ரமாதித்தன் தன்னோட தோள் மேல் வேதாளத்தை சுமந்துகிட்டு மௌனமா நடந்தார். அப்போ வேதாளம் சிரிச்சு சொன்னது, ராஜா, நீ எப்போதும் உன் வாக்கை காப்பவன். ஆனா இப்ப ஒரு கதை கேள், அதுல யார் உண்மையான வீரன் என நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லி அது கதையைத் தொடங்கியது. ரூப்சேன் அரசர் மற்றும் வீரபரன். ஒரு சமயம் செழிப்பான ராஜ்யம் ஒன்று இருந்தது. அதை காட்சி செய்தவர் ரூப்சேன் அரசர். நல்ல மனசுள்ளவர், நீதிமான், மக்களுக்காக உயிரை கொடுக்கத் தயங்காதவர். அந்த ராஜ்யத்தில் ஒரு நாள் ஒரு வீரன் வந்தான். அவன் பெயர் வீரபரன். அவன் அரசரைச் சந்தித்து பணிவுடன் சொன்னான், அரசே, உங்களுக்காக உயிரையும் தியாகம் செய்யத் தயார். நான் உங்க பாதுகாவலனாக வேலை செய்ய ஆசைப்படுறேன். அரசர் கேட்டார், சரி, உனக்கு சம்பளமா எவ்வளவு வேணும்? வீரபரன் சொன்னான், அரசே, எனக்கு தினசரி 9 தங்க நாணயங்கள் வேண்டும். அரசர் ஆச்சரியப்பட்டார். 9 தங்க நாணயமா ஒரு நாளைக்கு? ஆனா அவனுடைய முகத்திலிருந்த தைரியத்தையும் கண்ணிலிருந்த நம்பிக்கையையும் பார்த்து சம்மதித்தார். சரி, உன் திறமையைக் காண்போம் வீரபரான்னு சொன்னார். அந்த நாளிலிருந்து வீரபரன் அரசரின் முக்கியமான மெய்க்காப்பாளனாக இருந்தான். ஒரு இரவு அரசர் தூங்கிக் கொண்டிருந்தார். திடீரென்று ஒரு அழுகைச் சத்தம். அது அரண்மனைக்கு பக்கத்திலிருந்த பாழடைந்த கோவிலிலிருந்து வந்தது. அரசர், வீரபரா, அங்கே என்ன நடக்குது பாருன்னு உத்தரவிட்டார். வீரபரன் அமைதியாக கோவிலுக்குப் போனான். அங்கே ஒரு தெய்வீகமான பெண்மணி அழுது கொண்டிருந்தாள். ராஜலட்சுமி, செல்வத்தின் தெய்வம். அவள் சொன்னாள், வீரபரா, இந்த ராஜ்யத்துக்கு நாளை ஒரு பெரிய ஆபத்து வரும். ஒரு அரக்கன் வருவான். அவன் அரசர் ரூப்ஷேனை விழுங்குவான். இதிலிருந்து அரசரை காப்பாற்ற ஒரே வழிதான், நீ உன் குடும்பத்தோட சேர்ந்து உன் உயிரை தியாகம் செய்யணும் அப்படின்னு சொல்லி மறைந்து போனாள். வீரபரன் வீடு திரும்பி மனைவியிடம் சொன்னான், அரசர் உயிரோட இருக்கணும், நம்ம உயிரை தியாகம் செய்தா மட்டுமே அது சாத்தியம். அவனோட மனைவியும் தைரியமாகச் சொன்னாள், அரசருக்காக உயிரை விட்டாலும் அது நம் பெருமை.
அந்த இரவே வீரபரன் தன்னோட மனைவி, குழந்தையுடன் அந்த அரக்கன் தூங்கும் குகைக்குள் சென்று தங்களின் உயிரை தியாகம் செய்தார்கள். மறுநாள் காலையில் வீரபரன் வராமையால் அரசர் கவலையடைந்தார். அவர் நேராக அந்த கோவிலுக்குப் போய் தெய்வத்தின் எச்சரிக்கையையும் வீரபரன் செய்த தியாகத்தையும் அறிந்தார். அந்த நொடியில அரசரின் மனம் துடிச்சுப் போனது. என் பாதுகாவலனாக இருந்தவன் தினமும் எனக்காக 9 தங்க நாணயம் சம்பளம் வாங்கினான். ஆனா அந்த சம்பளத்திற்கும் மேலாக தன் உயிரையும் தன் குடும்பத்தையும் எனக்காக விட்டுக் கொடுத்தான். அந்த நம்பிக்கைக்கு நான் உயிரோட எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அரசர் தன் வாளை எடுத்து தன் தலையையே வெட்டி கொண்டு உயிரை தியாகம் செய்தார். அந்த நேரத்துல ராஜலட்சுமி மீண்டும் தோன்றி சொன்னாள், ரூப்சேனா, உன் கருணை, தர்மம், தியாகம் எனக்கு பெருமை. நீ என்ன ஆசை கேளு. அரசர் கண்ணீரோடு சொன்னார், என் வீரபரனையும் அவன் குடும்பத்தையும் உயிரோட எழுப்பி வையுங்கள் தாயே. அந்த தெய்வம் கருணையோடு அப்படியே ஆகட்டும் னு சொல்லி தன் சக்தியால் அவர்களையெல்லாம் மீண்டும் உயிரோட எழுப்பினாள். வேதாளம் கதை முடித்து சிரித்தது. ராஜா விக்ரமாதித்தா, சொல்லு, உண்மையான வீரன் யார்? அரசரை பாதுகாக்க தன் குடும்பத்தோட சேர்ந்து உயிரை தியாகம் செய்த வீரபரனா, அல்லது தன் வீரனுக்காக உயிரை கொடுத்த ரூப்சேன் அரசரா? விக்ரமாதித்தன் சிறிது நேரம் யோசித்தார். பிறகு சொன்னார், வேதாளமே, வீரபரன் செய்தது அவன் கடமை. அவன் அரசரை காப்பாற்ற 9 தங்க நாணயம் சம்பளத்துக்கு இணையான சேவையை பூர்த்தி செய்தான். ஆனா ரூப்சேன் அரசர் எந்த பொறுப்பும் இல்லாம வெறும் அன்பாலும் கருணையாலும் தன் உயிரை தியாகம் செய்தார். அது கடமை அல்ல, அதுவே கருணையின் உச்சம். அதனால உண்மையான வீரன் ரூப்சேன் அரசர். வேதாளம் சிரித்தது. ஹாஹா, விக்ரமாதித்தா, நீ சரியான பதிலை சொல்லிட்டே. ஆனா பேசிட்டே, அதனால நான் மீண்டும் உன்னிடமிருந்து பறந்துடுறேன் அப்படின்னு சொல்லி மின்னல் வேகத்துல மரக்கிளைக்கே பறந்துச்சு. ஆனா விக்ரமாதித்தன் தளரல. தன் வாளைத் தாங்கிக் கொண்டு மீண்டும் அந்த மரத்தை நோக்கி நடந்தார். அடுத்த வேதாளக் கதை அவரை எதிர்பார்த்தது. அன்பு குட்டீஸ், பெரியவர்களே, இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: வீரன் என்பவன் சண்டை போடுபவன் அல்ல. தன் கருணை, அன்பு, தியாகத்தாலே உலகை காப்பவன்தான் உண்மையான வீரன். 9 தங்க நாணயத்திற்காக சேவையாற்றிய வீரபரனின் கடமைக்கும் உயிரை தியாகம் செய்த ரூப்சேன் அரசரின் கருணைக்கும் இடையில்தான் இந்த கதையின் ஆன்மா. அடுத்த அத்தியாயம், விக்ரமாதித்தன் மீண்டும் வேதாளத்தை பிடிக்கிறார். அடுத்த முறை இன்னும் ஆழமான சோதனை அவரை எதிர்கொள்ளப் போகிறது.